கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினைந்து. ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடிக்கு பாருங்கள், உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். இல்லையா? இங்கே பவுலடியார் தெசலோனிக்க சபைக்கு எழுதுறாரு. என்ன எழுதுறாரு? ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள். அதுதான் ரோமாபுரி சபைக்கு எழுதும்போது கூட சொல்வார், தீமையை நன்மையினால வெல்லு. நம்முடைய முன்மாதிரி இயேசு கிறிஸ்து அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம், சத்துருவை சிநேகிங்க, நிந்திக்கிறவர்களுக்காக துன்பப்படுத்துறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்க, தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்க. ஏனென்றால் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் சூரியனை உதிக்க பண்ணி மழையை பெய்ய பண்ணுகிற தேவன். பாருங்க, நல்லவங்களுக்காக மாத்திரம் ஒதுக்கி மழை பெய்ய பண்ணுறது தேவன் அல்ல. நல்லவங்களுக்கு மாத்திரம் சூரியனை ஒதுக்கி பண்ணுற தேவன் அல்ல. நல்லோர் மேலும் தீயோர் மேலும் சூரியன் உதிக்க பண்ணி மழை பெய்ய பண்ணுகிற தேவன் நம்முடைய தேவன். ஆகவே அவரை பின்பற்றுகிற அவருடைய பிள்ளைகளாகிய நாம் கூட எப்படி இருக்குன்னா, நாம் கூட நமக்கு விரோதமாக தீமை செய்கிறவனுக்கு தீமை செய்யாதபடிக்கு இருக்கணும். தீமையை பதிலாக நன்மை செய்யணும். அடுத்து சொல்றாரு, எப்பொழுது நன்மை செய்ய நாடுங்கள். ஏன்னால் நம்முடைய ஆண்டவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். ஆகவே நாம கூட நன்மை செய்யணும். ஒரு நன்மை செய்ய அறிந்தவனாக இருந்தால் அது செய்யாமல் போனால் அது பாவன்றார் யாக்கோபில். ஒரு நன்மை செய்ய அறிந்து இருந்தோம், அது செய்யாமல் போனால் பாவன்றார். ஆகவே நாம் குடும்பமான மட்டுக்கும் தீமைக்கு பதிலாக நன்மை செய்ய நம்ம பிரயாசப்படுவோம், நன்மை செய்வோம், ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. ஆண்டவரே, நாங்கள் தீமைக்கு தீமை செய்யாதபடிக்கு நன்மை செய்ய கர்த்தர் கற்றுக் கொடுத்த பாடத்துக்காக நன்றி. அதை நாங்கள் பின்பற்றி வாழ உதவி பலப்படுத்தும். இந்த தின தியானத்தை கவனிக்கிற ஒவ்வொரு மக்களும் கூட வாழ்க்கையில் இந்த வசனம் மாற்றத்தை உண்டாக்கட்டும். ஆண்டவரே, ஒரு மாற்றத்தை உண்டாக்க முடியாத இந்த வசனம் அவங்க உள்ளத்தில் கிரியை செய்ய முடியாது ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் பலப்படுது இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.